அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள், கவலைகள், மனக்குழப்பங்கள், நோய்கள், பணம் வந்து வரதில் பிரச்சனை இருக்குது, தடையாகிட்டே இருக்குது, வந்த பணம் வீண் வரைய செலவுகள் ஆகுது, அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஆகுது, பணம் திருடு போகுது, எங்ககிட்ட வாங்கிட்டு போயிட்டு ஏமாத்திடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரமானது உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இன்று நமக்கு டிசம்பர் மாதத்தின் எட்டாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் இது கார்த்திகை மாத திங்கட்கிழமை. கார்த்திகை மாத சோமவார கிழமை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, சக்தி நிறைந்ததுன்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து மூன்று வாரங்களாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். அந்த சிறப்போடு சேர்ந்து இன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான சங்கடகர சதுர்த்தியும் வந்து இருக்குது. சங்கடம் அப்படின்னா கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் இதெல்லாமே வந்து சொல்லலாம். ஹர அப்படின்னா நீக்குதல்னு அர்த்தம். இந்த கஷ்டங்களிலிருந்து நாம் விடுபடக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்து சொல்லலாம். மாதத்துக்கு ரெண்டு முறை சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னுட்டு. இதில் வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம பொருளாதாரம் முன்னேறணும்னு விநாயகர் பெருமானிடம் வேண்டிக்கணும். அதே போல் தேய்பிறை சதுர்த்தியான இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கணும்னு சொல்லி நாம் வேண்டிக்கணும். அதுவும் திங்கட்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்திக்கும் சந்திரனுக்கும் நிறைய தொடர்பு வந்து உண்டு. உங்களுக்கு அந்த புராண கதை தெரியும்னு நினைக்கிறேன். விநாயகர் பெருமானை கேலி சந்திரன் வந்து சாபம் பெற்ற நாள். பிறகு அந்த சாபம் நிவர்த்தி ஆகும்போது இது போல் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள்லேயோ அல்லது திங்கட்கிழமை விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சாலோ மக்களாகிய நாம் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன பாவங்கள் மற்றும் துரோகங்கள் இதுக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு விமோச்சனம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம், சரிங்களா? அதனால் இந்த ஒரு நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இன்னும் இந்த நாளில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன செய்ய போகிறோமோ அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த திதியானது நமக்கு நேற்றே வந்து தொடங்கிடுச்சுங்க. இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. எப்போதுமே வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம காலையில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யணும். அதே போல் தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை நேரத்தில் தான் நம்ம வழிபாடு செய்யணும். மாலை ஐந்து மணியிலேருந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்குள்ளே அந்த திதி முடியத்துக்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்துட்டு செய்யலாம். இது வந்து சுத்தமாக இருக்கிறவங்க தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது பீரியட்ஸ் இல்லை, அசைவம் சாப்பிடல அப்படிங்கிறவங்க தான் செய்கிற மாதிரி இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்டவங்க, பீரியட்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்யணுங்கிறத அது அடுத்த பதிவில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க மாலை ஒரு அஞ்சு மணிக்கு மேலே விநாயகர் பெருமான் படம் வச்சுருந்திங்கன்னா அந்த படத்தை வந்துட்டு தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க உங்களால் முடிந்த பொருட்களால் அபிஷேகம் வந்து செஞ்சுக்கோங்க, சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அதன் பிறகு அருகம்புல் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா அதை நல்லா அலசிட்டு விநாயகர் பெருமான் படத்துக்கோ சிலைக்கோ வந்துட்டு நீங்கள் அணிவிச்சிருங்க. அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். ஏன்னா விநாயகர் பெருமான் எதை நாம் உள்ளன்போடு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்குவாங்க. அதனால் முடிஞ்சால் கொழுக்கட்டை பண்ணுங்கள், இல்லைன்னா பச்சை பயிறு சுண்டல் பண்ணுங்கள், இல்லைன்னா அந்த கொண்டக்கடலை சுண்டல் வந்து வைங்க, அல்லது ஒரு டம்ளர் பால் வைங்க, ரெண்டு வாழைப்பழம் வைங்க, அல்லது பேரிச்சம்பழம் வைங்க, அல்லது அவல் இருக்குது இல்லையா, அவலோட கொஞ்சம் பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் கலந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அதை ஏற்றுக்குவார். இந்த மாதிரி வந்து ஏதாவது பண்ணிக்கோங்க. அடுத்தது தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து நீங்கள் மண்ணகலில் தனியாக நீங்கள் விநாயகர் பெருமானுக்குன்னு தீபம் ஏற்றுனீங்கனாலும் சரி, அல்லது நீங்கள் எப்போவுமே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது விளக்கு வச்சுருக்கீங்க, விநாயகர் படத்து முன்னாடி அதுதான் இருக்குது, அதை ஏற்றலாமான்னு கேட்டிங்கனாலும் ஏற்றலாம். இன்றைக்கி நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி ஏற்றுவது இன்னும் வந்து விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. அடுத்து நம்ம விநாயகர் பெருமான் பாதத்தில் ரெண்டு பொருள் வந்து வைக்கணும். இதை நம்ம வைப்பதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கும், நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வந்து ஏற்படும், ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி எல்லாமே வந்து நமக்கு அதிகமாகும். சரி, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அச்சதை தான். இந்த அச்சதை வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபம். மேலும் இந்த அச்சதை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு பச்சரிசி ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அரிசிங்கிறது சந்திரனுடைய தானியமாகவும் கருதப்படுது. இன்றைக்கி நாம் அரிசியை வச்சு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை பண்ணுறது இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும். நான் உங்களை தீபம் ஏற்ற சொன்னேன் இல்லையா, அந்த தீபத்துக்கு கீழே கொஞ்சம் நீங்கள் அச்சதை போட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு ஏற்றுறதும் நல்லது. அதே போல் அந்த தீபத்துக்குள்ளே ஒரு நாலஞ்சு அச்சதையை போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது வந்து சிறப்பு. அதனால் நீங்கள் இந்த மாதிரியும் கூட வந்து பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் கூடுதலான பலனை வந்து கொடுக்கும். இப்போ அச்சதை ரெடி பண்ண தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். முனை உடையாத மாதிரி பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு சொட்டு நெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து கலந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அச்சதை. இப்போது அச்சதை ரெடி பண்ண முடியாதுங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை, எல்லாம் அந்த பொருள் கிடைக்கல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சாதாரணமான அரிசியை கூட எடுத்துக்கலாம். மொத்தத்தில் நம்ம இன்றைக்கி அரிசியை பயன்படுத்துறது சிறப்பு. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு ஒரு சின்ன தட்டுலேயோ இலையிலையோ வந்துட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கும் பணம் வந்து சேருவதற்கும். அப்போ நம்ம ஏதாவது ஒரு சில்லறை காசு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ரூபா காசு எடுத்துக்கலாம், ரெண்டு ரூபா காசு எடுத்துக்கலாம், அஞ்சு ரூபா காசு எடுத்துக்கலாம். அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஏதாவது ஒரு சில்லறை காசு எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் வந்து தொடச்சிக்கோங்க. அந்த காசுக்கும் வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
இப்போது அந்த பிளேட்டில் வந்து நம்ம அரிசி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதாவது அரிசியும் வைக்கலாம், அச்சதை ரெடி பண்ணுறது இன்னும் சிறப்பு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச பிறகு இப்போ இந்த அச்சதையை நம்ம மூன்று முறை வந்து விநாயகருடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்யணும். அப்படி சமர்ப்பணம் செய்யும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி சமர்ப்பணம் செய்யறது இன்னும் உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன், அதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதம் அக்ஷதம் ஓம் கம் கணபதியே நமக. இதம் அக்ஷதம் ஓம் கம் கணபதியே நமக. இதம் அக்ஷதம் ஓம் கம் கணபதியே நமக. இதை நீங்கள் மூன்று முறை சொல்லி இதை வந்துட்டு நீங்கள் விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் வந்துட்டு சமர்ப்பணம் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த காசை வந்து அப்படியே வந்து விநாயகருடைய பாதத்திலே வந்து வச்சுருங்க. நல்லா வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக அது எல்லாமே வந்து விநாயகர் பெருமான் வந்து கொடுப்பாரு. இப்படி கும்பிட்டு முடித்த பிறகு தூபாமெல்லாம் வந்து காட்டிடுங்க. கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அருகம்புல் வந்து விநாயகர் பெருமானுக்கு வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒரு ரெண்டு அருகம்புல் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு ரூபா காசு நம்ம போட்டு வச்சு வச்சோம் இல்லையா, இது கூட சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லேயோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணிடுங்க. இந்த அட்சதையை வந்து நீங்கள் இன்றே கூட பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ அப்படியே வெளியில் வந்துட்டு தானமாக நீங்கள் போட்டு விட்டுறலாம். இல்லைன்னா நாளை காலையில் எழுந்ததும் கூட குளிச்சுட்டு சாமியினுடைய பாதத்தில் இருக்கிற அந்த அட்சதையை நீங்கள் தானமாக வந்து கொடுத்துடலாம். இப்படி செய்யும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் கர்ம வினைகள் எல்லாமே வந்துட்டு நீங்கும், பாவங்களும் வந்து போகும். நீங்கள் எடுத்து வச்சு இந்த காசை செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. அருகம்புல் காஞ்சாலும் பரவாயில்ல, அதனுடைய மகத்துவம் வந்து குறையாது. அதனால் ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு மாதம் கழித்து அதை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கினதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அருகம்புல்லை சாம்பிராணி தூபத்தில் போட்டு வீடு முழுக்க காட்டிடுங்க. எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்று செஞ்சு பலனடையுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பரிகாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.